Hi hello friends, welcome back to Moon Mom Palette. இது என்ன பிளேஸ்ன்னு கெஸ் பண்ண முடியுதா? நான் இந்த வீடியோட எண்டில் இது என்ன பிளேஸ்ன்னு சொல்கிறேன். நீங்களே இந்த ப்ராடக்ட்டை பார்த்ததும் கண்டிப்பாக கெஸ் பண்ணிடுவீங்க இது என்ன பிளேஸ்ன்ட்டு. இந்த பிளேஸ்க்கு போயிட்டு ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் சப்ளைஸ் நான் வாங்காம வந்ததே இல்லை. ஃபர்ஸ்ட் இந்த ஷேக்கர் எடுத்திருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 63 ருபீஸ். செம்ம ஒர்த்தாக இருந்துச்சு. இந்த குட்டி குட்டி பாட்டிலுக்காகவே இந்த ஷேக்கரை வாங்கியிருந்தேன். இப்போ வர ரெண்டு ப்ராடக்ட்டும் நான் இந்த பிளேஸ்க்கு போயிட்டு வாங்காமல் வந்ததே இல்லை. அந்த மாதிரி ரெண்டு ப்ராடக்ட் தான். அதில் ஒன்று இந்த ஸ்கெட்ச் புக் டான்ஸ் பிராண்ட்லேருந்து. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ் தான். இது செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு, அதுக்காகவே இது வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெசனேட் பண்ணுறேன், அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க இந்த டிரான்ஸ்பரண்ட் க்ளூ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ். பயங்கர யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் இது. இந்த ஃபெவி பாண்டுன்னு ஒன்று யூஸ் பண்ணியிருக்கீங்களா? அதே மாதிரி தான் சிமிலரான ப்ராடக்ட், பட் அது எல்லோ கலரில் இருக்கும், இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த ஸ்பாஞ்ச் ரோலர், இது ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இதை வச்சு நான் எதுவும் யோசிச்சு வைக்கல, பட் இது பார்த்ததுமே எடுத்துட்டேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் கிட்ட தான் வந்துச்சு. மெயினாக இந்த பிளெயின் ரோலருக்காக தான் வாங்கினேன். அது கூடவே நிறைய டிசைன்ஸும் ஒட்டிட்டு வந்துருச்சு. சரி ஏதாச்சும் ஒரு கிராஃப்ட் இதை வச்சு ட்ரை பண்ணுவேன். அப்புறம் இந்த சூப்பர் க்யூட்டான எரேசர், இது ப்ரைஸ் எவ்வளோ இருக்கும்னு கெஸ் பண்ணி பாருங்களேன். இது ஜஸ்ட் 39 ருபீஸ் தான். செம்ம சூப்பராக இருந்துச்சு, பார்க்க செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. எனக்கு இவ்வளோ ப்ராடக்ட் வாங்கிட்டு நிலாக்கு எதுவுமே வாங்கலைன்னா எப்படி? அதனால நிலாக்கு ஒரு குட்டி டோரேமான் பெயிண்டிங் கிட் மாதிரி வாங்கியிருந்தேன். இதில் ஜஸ்ட் ஒரு தெர்மாக்கோலில் பெயிண்டிங் டோரேமான் இருந்துச்சு. அது கூட ஒரு 3 கலர்ஸ், அப்புறம் ஒரு குட்டி ப்ரஷ். இதுதான் கிட்ட. இதோட ப்ரைஸ் 70 ருபீஸ் வந்துச்சு. அப்புறம் இந்த குட்டி குட்டி MDF, இது இந்த ஷாப்பில் வாங்கல, லோக்கல் ஸ்டோரில் வாங்கியிருந்தேன். பெயிண்டிங்க்கு நல்லா யூஸ் ஆகும், அதுக்காக இந்த ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருந்தேன். மொத்தமாக எல்லா ப்ராடக்ட்டும் ஒன்றா வந்தனால சரி இந்த வீடியோலேயே ஆட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ப்ராடக்ட்டையும் இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த குட்டி குட்டி MDFலாம் நம்ம குட்டி குட்டி கீ செயின் பெயிண்டிங் பண்ணுறதுக்காக யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாட் பாட்ச். மாட் பாட்ச்னா சின்ன வயசில் நான் கிராஃப்ட் வீடியோஸ்லலாம் இந்த மாட் பாட்ச் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். இது என்னதான் இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஒரு க்யூரியாசிட்டி இருக்குது. ஜஸ்ட் இது ஒரு க்ளூவா இல்லை என்னதுன்னே நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன். அதனால் பார்த்ததுமே இது வாங்கிட்டேன். இது ஜஸ்ட் ஒரு வார்னிஷ் மாதிரி தான், நம்ம பெயிண்டிங் மேலே ப்ரொடெக்டிவ் லேயர் மாதிரி இருக்கும், அவ்வளோதான் இது. அது இதோட ப்ரைஸ் 200 சம்திங் வந்துருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த வாஷி டிப். இதை வாங்கினதுக்கு மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா இதோட சைஸ் தான். 1 இன்ச், 2 இன்ச், half inch, அப்புறம் 3/4 இன்ச் அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு 4 சைஸில் கொடுத்துருந்தாங்க. மெயினாக இந்த 3/4 இன்ச் வாஷி டேப் நான் நிறைய இடத்துல சர்ச் பண்ணேன், எனக்கு எங்கேயுமே கிடைக்கல. அதுக்காக தான் மெயினாக இதை நான் வாங்கியிருக்கேன். எனிவேஸ் டிசைன்லாம் எனக்கு அந்தளவுக்கு இது அட்ராக்டிவாக இல்லை, பட் அந்த சைஸ்க்காக தான் நான் இதை மெயினாக வாங்கியிருக்கேன். அப்புறம் இந்த க்யூட்டான சிசர், இந்த சிசரோட ப்ரைஸ் கேட்டதும் வாங்கலாமா வேணாமான்னு ரொம்ப நேரம் யோசிச்சேன். அப்புறம் சரி வாங்கி போவேன்னு வாங்கினேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 சம்திங் வந்துருந்துச்சு.
அப்புறம் ஆஸ் யூஷுவல் கிராஃப்டிங்ஸ் இந்த பேம்பூ ஸ்டிக்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்தேன். சரி ஓகே ஏதாச்சும் கிராஃப்ட்க்கு யூஸ் ஆகுமேன்ட்டு வாங்கியிருக்கேன். அப்புறம் இந்த க்ளூ ஸ்டிக்ஸ் கண்டிப்பாக இதை நான் எந்த ஷாப் போனாலும் இது ஒரு 4-5 தூக்கிட்டு வந்துடும். அப்படியே கொஞ்சம் சேர்ந்துருச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8 or 9 rupees கிட்ட வந்துச்சு பர் பீஸ். அப்புறம் இந்த இங்கு பிள்ளை க்யூட்டாக குட்டி குட்டியாக இருந்துச்சு. சரி எதுக்காச்சும் யூஸ் ஆகுமேன்ட்டு வாங்கியிருக்கேன். இது ஒரு 2-4 ருபீஸ் கிட்ட வந்துச்சு. அப்புறம் இந்த மண்டலா ஆர்ட் கிட், இது ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு மறந்து போச்சு, ஒரு 150 to 200 இருக்கும்னு நினைக்கிறேன். ரீசன்ட் டேஸில் இந்த மண்டலா ஆர்ட் மேலே ஒரு பயங்கர கிரேஸ் வந்திருக்கு. அதோட எஃபெக்ட் தான் இதை வாங்கி வச்சிருக்கேன். இன்னும் ஒரு 4-5 கிட்டும் வாங்கி வச்சிருக்கேன். அப்புறம் இந்த க்யூட்டான குட்டி உட்லாகு, இது பேக்ரவுண்டுக்கும் யூஸ் பண்ணலாம், பெயிண்டிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஆஸ் யூஷுவல் இந்த மார்க்கர் எத்தனை வாங்கினாலும் தொலைஞ்சு போயிருது. ஆனாலும் சலிக்காமல் நானும் வாங்கிட்டு இருக்கேன். பார்ப்போம் இதுவாச்சும் தொலையாமல் நம்ம கையில் இருக்கான்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் ரெசன் ஆர்ட்கான ப்ராடக்ட் ஒரு பேக் பிக்மெண்ட்டும் அப்புறம் ஆல்கஹால் இங்கும் வாங்கியிருக்கேன். அது ஆக்சுவலாக இந்த ஷாப்பில் வாங்கல, ஒரு லோக்கல் ஸ்டோரில் தான் வாங்கியிருக்கேன். அப்புறம் நம்மளோட ஹீரோ இந்த மினி டீட்டெயிலிங் ப்ரஷ், இதோட ரிவ்யூ நான் தனியாக போட்டிருக்கேன். இதெல்லாம் தான் நான் ரீசெண்டாக வாங்கினேன் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் சப்ளைஸ். இதெல்லாம் எங்கே வாங்கினேன்னா இப்போ ஒரு ஒரு சரவணா ஸ்டோர்ஸில் ஸ்டேஷ்னரி செக்ஷனில் வாங்கியிருக்கிறது. Thanks for வாட்சிங்.
Bye bye.